Hi friends, welcome to Aarukalai Samayal. Aarukalai சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, வாங்க சுபா எல்லாரும் எங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா, நம்ம மோடி ஐயா கட்டின திருச்சி ஏர்போர்ட், திருச்சியில் இருக்கிற ஏர்போர்ட்டு புதுசாக கட்டியிருக்காங்கங்க. அந்த ஏர்போர்ட்டுக்கு தான் போகிறோம். அதனால் போய்கிட்டே இருக்கோம். வாங்க ரோடை பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக, எவ்வளோ நீட்டாக, எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த துப்புரவாளர்கள்லாம் பொழுதன்னைக்கும் கூட்டிக்கிட்டு தொடச்சிக்கிட்டு சூப்பராக ரெடியாக வச்சுருக்காங்க. ரோடை அவ்வளோ க்ளியராக வச்சுருக்காங்க, அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க, அவ்வளோ சுகாதாரமாக வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். வாங்க போய்கிட்டே இருக்கோமா. போங்க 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 போங்க, போயிட்டாச்சு போயாச்சு, வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு, ஏர்போர்ட்டு வந்துருச்சு. பழைய ஏர்போர்ட்டில் வந்து நம்ம எங்கேயாவது போயிட்டு திரும்பி வாரோம்ல, அது வாரத்துக்காகவும் இங்கேருந்து போகிறவங்கள வழி அனுப்புறதுக்காக புது ஏர்போர்ட். சரியா? பழைய ஏர்போர்ட் வந்து திரும்பி ரிட்டர்ன் வரவங்களுக்கு, போகிறவங்களுக்கு புது ஏர்போர்ட்டு அந்த மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. பிளேன் இங்கே தான் வந்து ஏறணும், அங்கே தான் இறங்கணுன்ட்டு. இங்கே பாருங்கள், பைக்கு பார்க்கிங், அந்த பக்கம் கார் பார்க்கிங். சூப்பராக இருக்கா? என்ட்ரன்ஸ் பாருங்கள், கோயில் கோபுரம் இருக்கும்ல, அந்த வடிவமைப்பில் நம்ம கலாச்சாரம் இதுதாங்க. வெளிநாட்டிலேருந்து வர்றாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் அட்ராக்ஷனாக இருக்கிறதுக்கும் அவங்க மனசுக்கு எதமாக இருக்கிறதுக்கும் நம்ம தமிழர் பண்பாடை காமிக்கிறதுக்கும் கோயில் கோபுரத்தை அமைச்சு வச்சுருக்காங்க திருச்சி ஏர்போர்ட்டில். சூப்பராக இருக்குல்ல? நல்லா யோசித்து செஞ்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்கா? என்ட்ரன்ஸ் இதுதாங்க. இதுக்குள்ளே தான் போகணும். நுழைவாயில் இதுதான். இது வழியாக போய் தான் உள்ளார போகணும். அப்புறம் பிளேனில் செக்கிங்லாம் முடிச்சு பிளேனில் ஏறுறது, இறங்கி வர்றது வந்து பழைய ஏர்போர்ட்டு. நான் அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரியா? பழைய ஏர்போர்ட்டில் தான் இறங்கி வர்றது. இது புதுசாக போகிறவங்களுக்கு இது புது பாதை. ஓகேவா? இந்த பக்கம் பூரா பைக்கு பார்க்கிங், அந்த பக்கம் பூரா கார் பார்க்கிங். அந்த நுழைவாயில், கோயில் நுழைவாயில் நுழைஞ்சதுக்கப்புறம் அடுத்து வந்து செக்கிங், ஒவ்வொருத்தரையாக செக்கிங் பண்ணுவாங்களா, அது வரைக்கும் தான் நம்ம போகலாம். அடுத்து மொதல் செக்கிங்க்கு அங்கே உள்ளே நின்று பார்க்குற அளவுக்கு இருக்கும். அடுத்தடுத்த செக்கிங் நம்ம பார்க்க முடியாது. பிளேன் கிளம்புற 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே உள்ளார எல்லாம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடணும். சில பேர் வந்து பிளேனில் போகிறதுக்கு வயிற்றொக்க மட்டும் பயமாக இருக்கும், ஐயோ அவ்வளோ தூரத்தில் பறக்க, அதெல்லாம் நார்மல் தான். பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறோமோ அந்த மாதிரி நினச்சிட்டு போகணும். பிளேன் ஏறுறப்ப இறங்குறப்ப மட்டும்தான் சில பேருக்கு வயிறு கொமட்டும் இதெல்லாம் பண்ணும். சரியா? சில பேர் வந்து ரொம்ப அறிவாளியாக புத்திசாலித்தனமாக என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் விண்டோ சீட்டு தான் கேட்பாங்க. அது விண்டோ திறந்து வச்சுக்கிட்டு தான் பிளேனில் வருவேன்னு சொல்லுவாங்க. விண்டோ திறந்து வச்சுட்டு பிளேனில் போனோம்னா எல்லோரும் சேர்ந்து பறந்து போகலாம் ஒரேடியாக. சரியா? அதெல்லாம் விண்டோலாம் திறந்து வைக்க முடியாது. நான் வந்து இப்போ எதில் போனாலும் சரி விண்டோ சீட்டுக்கு தான் உட்காருவேன், விண்டோ சீட்டுக்கு தான் உட்காருவேன். அது மாதிரி பசங்க என்னைக்காவது என்னை பிளேனில் அழைச்சிட்டு போனால் நான் விண்டோ சீட்டை திறந்து வச்சுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே வருவேன் அப்படின்னு சொல்லுவேன். அது காமெடிக்காக. விண்டோ சீட்டை திறந்து வச்சுக்கலாம் போக முடியாது. மற்றபடி காரில், ட்ரெயினில், பஸ்ஸில் மட்டும் தான் நம்ம விண்டோ சீட்டை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போகலாம். ஓகேவா? பிளேனில் கண்டிப்பாக விண்டோ சீட்டை ஓப்பன் பண்ணவே முடியாது, ஓப்பன் பண்ணவும் கூடாது, ஓப்பன் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், குழந்தைங்களாம் அழைச்சிட்டு அவங்க எவ்வளோ ஜாலியாக போகிறாங்க பாருங்கள். தனியாக ஒரு லேடி தான் குழந்தைய அழைச்சிட்டு போகிறாங்க. சரியா? நம்ம அனுப்ப வந்தவங்க உள்ளே போயிட்டாங்க. அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு அடுத்து பழைய ஏர்போர்ட் அவங்களுக்கு காமிக்கணும்ல, அதையும் காமிச்சிட்டு அப்படியே சுற்றி எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு காமிக்கிறேன் பாருங்கள். சுபா நொயின்னு பேசிக்கிட்டு தான் உங்களுக்கு பார்க்க பிடிக்காது, இருந்தாலும் பாருங்கள். ஆனால் வந்து அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்கங்க. அவங்க வந்து கூட்டிக்கிட்டே இருக்காங்க, இங்கே தொடச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, கூட்டிக்கிட்டே இருக்காங்க. திருச்சி சென்னை ஏர்போர்ட்டோட சூப்பர் தான், அப்படி தான் சொல்லணும்.
இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது. நல்ல அந்த இடம் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. அங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, எந்த கவலையும் இல்லாமல், எந்த டென்ஷன் இல்லாமல் கொஞ்ச நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் கூட மனசுக்கு இந்த இதமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது அந்த இடம். அந்த வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ள வந்து இருக்குது. சூப்பராக இருக்குது. சும்மா நீங்கள் பிளேனில் போகாட்டியும் திருச்சிக்கு வர வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போய் ஏர்போர்ட்டை ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க. அந்த வெளியில் வச்சுருக்க ஆர்ச்சு தாங்க சூப்பரு. என்ட்ரன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அது போல் தான் நம்ம வாழ்க்கைங்கிற பயணத்தில் எடுத்து வைக்கிற மொதல் அடி சூப்பராக வச்சுருங்க, வாழ்க்கையே பிரைட்டாக இருக்கும். மொதல் அடியே தட்டு தடுமாறி எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் தடுமாறிக்கிட்டே தான் இருக்கணும். அது போல் தான் நுழைவாயில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பார்த்துட்டு போகையிலேயே நம்மளுக்கே ஒரு இதமாக இருக்கும். பிளேனில் போகிறாங்கங்கிற ஃபீலிங்கே இல்லாமல் நான் ஜாலியாக சௌரியமாக போயிட்டு வரலாம். ஆகாயத்தில் பறக்கிறவங்க டென்ஷனே வேண்டியதில்லை. இது வந்து வெளியில் போகிறதுக்கு, மாடிக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் லிஃப்ட் வசதிங்க. இது மேலே மாடிக்கு போகிறதுக்கு இறங்குறதுக்குலாம் லிஃப்ட் வசதி. இது பூரா கார் பார்க்கிங். சூப்பராக பாருங்கள். அது பாரு நிழல்ல போடுறதுக்கும் மழையில் சாரல் அடிக்காமல் இருக்கிறதுக்கும் சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ பைக்கு, ஃபுல்லாக பைக்கு தான் நிற்கிது. அந்த சைடு தான் கார், இந்த சைடு வந்து ஃபுல்லாக பைக்கு. சரியா? அப்படியே சுற்றி பாருங்கள், சுற்றி பாருங்கள், சுற்றி பாருங்கள், சுற்றி பாருங்கள். அப்படின்னா வீட்டில் இருக்க சுற்றியே போய் பார்க்காதீங்க, ஏர்போர்ட்டை எல்லோரும் சுற்றி பாருங்கள். ஓகேவா? அப்படியே சும்மா காமிக்கிறேன், பார்த்துக்கங்க பார்த்துக்கங்க. நம்ம பட்டுக்கோட்டையிலேருந்து திருச்சிக்கு போகிறதுக்கு 2 மணி நேரம், முடிஞ்சு போனால் ஒரு 2.5 மணி நேரம் ஆகுங்க. அவ்வளோ தொலைவுலாம் இருக்கும் ஏர்போர்ட்டு. சென்னையில் நம்ம வீட்டிலேருந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு நம்மளுக்கு பக்கம். இங்கே வந்து ஆனால் ஒரு 2.5 மணி நேரம் போகணும். சரியா? ஏர்போர்ட்டில் இதில் ஏறி இப்போ சென்னைக்கு போகிறோன்னா சூப்பராக ஜல்லுன்னு போய் இறங்கிடலாம். திருச்சியிலேருந்து சென்னை போய் இறங்கிடலாம், சென்னையிலேருந்து திருச்சி வந்து இறங்கிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் பஸ்லேயோ கார்லேயோ தானே வரணும். அதனால் நம்ம பஸ்லேயே கார்லேயே போவோம். இதில் ஒரு நாளைக்கு வெளிநாட்டுக்கு தான் போகணும். ஓகேவா? பாருங்கள், வெளியிலேருந்து அவுட்லேருந்து தூரமாக எடுத்திருக்கேன். இதுதாங்க பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல? வாவ், சூப்பராக இருந்துச்சுங்க. அதான் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அங்கே போய் நிற்கிறதுக்கும் அந்த காற்றுக்கு இதுக்கும் ஜிலு ஜிலுன்னு நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கோயில் மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கேருந்து இப்போ தூரமாக இருக்குன்னு பார்க்குறவங்க வந்து கோயில் போல் இருக்குன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் அது ஏர்போர்ட். திருச்சியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஏர்போர்ட்டை சுபா உங்களுக்கெல்லாம் காசே வாங்காமல் வீட்டில் இருந்தே நல்லா ரூமில் உட்காந்துட்டே பார்க்குற மாதிரி போட்டு காமிச்சிட்டேன். ரோடெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அங்கே தூரமாக இருக்குது பாருங்கள், அதுதான் பழைய ஏர்போர்ட்டு. அந்த பக்கம்லாம் கார் பார்க்கிங். ஓகேவா? நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு. உங்களுக்கெல்லாம் ஏர்போர்ட்டை சுற்றி காமிச்சாச்சு. அப்படியே வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்தாச்சு. ஓகேவா? சென்னை ஏர்போர்ட்டை பார்க்காதவங்களாம் திருச்சி ஏர்போர்ட்டை பார்த்துங்க. அடுத்த வாட்டி நான் சென்னை ஏர்போர்ட்டுக்கு போகிறப்ப அந்த ஏர்போர்ட்டையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே.